ஒரு வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்து நான்கு. அந்த கன்மலை கிறிஸ்துவே அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த வேதாகமத்தில் அறுபத்தி ஆறு புஸ்தகங்களும் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களும் முப்பத்தி ஒன்றாயிரத்தி நூற்றி ரெண்டு வசனங்களும் உள்ள இந்த வேதாகமத்தில் கன்மலை கிறிஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே வசனம் இந்த வசனம் தான். இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா கன்மலை அப்படிங்கிறது வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் நூற்றி இருபத்தி ஓரு முறையும் புதிய ஏற்பாட்டில் பதிமூன்று முறையும் மொத்தத்தில் நூற்றி முப்பத்தி நான்கு முறை இந்த கன்மலை என்கிற வார்த்தை இந்த வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஒரு வசனத்தில் தான் அந்த கன்மலை கிறிஸ்து அப்படி என்று சுட்டி காட்டப்படுகிறது. மலைகள் என்று பார்க்கும்போது வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் ஒரு பதினைந்துக்கு அதிகமான மலைகளை நாம் பார்க்க முடியும். புதிய ஏற்பாட்டில் ஒன்பதுக்கு அதிகமான மலைகளை நாம் பார்க்க முடியும். இப்போ பைபிள் தொடக்கத்தில் ஆதியாகமம் எட்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் தான் முதன் முதலாக மலை அப்படிங்கிறது வருகிறது. அராரத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மலையை பற்றி தொடங்குகிறது வேதாகமம். பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் தான் மலைகள்ங்கிறது கடைசியாக முடிகிறது. இதில் இயேசு கிறிஸ்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேரோடு பிதாவின் முத்திரையை நெற்றியில் ஏற்றுக்கொண்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேரோடு இயேசு கிறிஸ்து நிற்கிறார். அதுவும் சியோன் மலையில் நிற்கிறார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட வேதாகமத்தில் மலைகள் முடிகிறது. பார்த்தீங்கன்னா இந்த மலைகள் அப்படின்னு சொல்லும்போது முதல் முதலில் சொல்லப்பட்ட அராரத் மலை. இன்று இந்த கண்மலை, கண்மலைன்னா என்ன? இந்த மலைகளை பற்றி சில மலைகளை பற்றி மட்டும் இந்த இடத்துல ஒரு இருபது நிமிஷம் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, முதல் முதல்ல அராரத் மலை அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு மலை. இந்த வேதாகமத்தை எடுத்து பார்க்கும்போது ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் தான் முத முதல்ல தலைமுறை பட்டியல் சொல்லப்படுகிறது. அந்த வசனத்தை ஒருக்க வாசிக்க பார்க்கலாம். இந்த நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் தலைமுறையை பற்றி சொல்லப்படுகிறது. அந்த அதிகாரம் முழுவதும் தலைமுறை பட்டியல் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐந்தாவது அதிகாரமும் தலைமுறை பட்டியல் தான். இதெல்லாம் பார்த்து இன்னைக்கு வாசிக்கிறவங்க இந்த வேதாகமத்தில் இந்த ஆதியாகமம் நான்காவது அதிகாரமும் ஐந்தாவது அதிகாரமும் வாசித்தவங்க ரொம்ப சுருக்கம் தான். ஏன்னா இவன் அவனை பெற்றான், அவன் இவனை பெற்றான், இப்படியே போய்கிட்டு இருக்கோம். போகும்போது யார் யாரை பெற்றார், யார் யாரை பெற்றார்னு வாசித்து முடிக்கும் போது யாருக்குமே தெரியாத ஒரு சூழ்நிலையில போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு அதிகாரங்கள். இந்த ரெண்டு அதிகாரங்களிலும் ரெண்டு விஷயங்கள் தான் சொல்லப்படுகிறது. ரெண்டு தலைமுறைகள். ஒன்று காயினின் தலைமுறை, இன்னொன்று கொலை செய்யப்பட்ட ஆபேல், அடுத்ததாக பிறந்த சேத்துடைய தலைமுறை. இந்த ரெண்டு தலைமுறைகளையும் சொல்லிக் கொடுப்பது அந்த காயின் காயினுடைய தலைமுறை முதலில் ஆரம்பிக்கும் போது காயினுக்கு ஒரு மகன் பிறக்கிறான், அவன் ஏனோக். ஏனோக் என்று சொல்லப்படுபவன் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஏனோக் இல்ல, காயினுடைய மகன் ஆதாமுக்கு மூன்றாவது தலைமுறையில் வருகிற ஏனோக். இவனுடைய பெயரில் முதல் முதலில் பட்டணம் கட்டப்பட்டது அப்படின்னு அந்த வசனங்களை நம்ம வாசிக்கும் போது தெரியும். பாத்தீங்கன்னா இதே தலைமுறையில ஆறாவது தலைமுறையில் ஒருத்தன் வருகிற அவன் பேர் லாமேக். இந்த லாமேக் தான் இந்த வேதாகமத்திலேயே இரண்டு மனைவிகளை முதல் முதலில் கல்யாணம் செய்தவன். அல்லேலூயா. ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணிட்டு இன்னைக்கு இருக்க ஜனங்கள் படக்கூடிய வேதனையில ரெண்டு மனைவிகளை திருமணம் முதன் முதலாக இவன் செய்கிறான். இவன் செய்துவிட்டு அடுத்தது என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னா, இவனுடைய தலைமுறை வரும்போது, அடுத்த தலைமுறை வரும்போது ஆறு மூன்று நபர்கள் பிறக்கிறார்கள். இவர்கள் ஆறு தொழில்களுக்கு தலைவர்களாக மாறுகிறார்கள். அப்ப ஆறு தொழில்கள்னா மாடு மேய்ப்பவர்கள், மந்தை மேய்ப்பவர்கள் அப்படின்னு நிறைய கூடார தொழிலை செய்பவர்கள், இவர்களெல்லாம் அதுக்கு தலைவர்களாக மாறுகிறார்கள் இந்த காயின் தலைமுறை. இந்த காயின் தலைமுறையிலேயே இந்த லாமேக் என்பவன் அடுத்தது ஒரு கொலை செய்கிறான். முதல் காயின் கொலை செய்கிறான், இரண்டாவது கொலை செய்கிறவன் இவன் தான். இவன் கொலை செய்தது மட்டுமல்ல, தன்னுடைய ரெண்டு மனைவிகள் ஆதாள் சில்லாள் ரெண்டு பேரிடம் சொல்லுகிறான், நான் ஒருவனை கொலை செய்தேன், காயினுக்கு ஒரு பலி என்றால் எனக்கு இரண்டு பலி, ஏழு பலி சுமரும் அப்படின்னு சொல்றான். பாத்தீங்கன்னா அதாவது தான் கொலை செய்ததை ஒரு பெருமையாக சொல்லுகிறான். இப்படியாக ஒரு தலைமுறை அப்படியே வளர்ந்து கொண்டிருக்கும் போது எதிர்பக்கத்துல இன்னொரு தலைமுறை வளர்ந்து வருகிறது. அது பாத்தீங்கன்னா ஐந்தாவது அதிகாரம் முழுவதும் அந்த தலைமுறை தான். அந்த தலைமுறை அந்த சேத்துடைய தலைமுறை. அந்த சேத்துடைய தலைமுறையில முதல் முதல்ல ஒரு மகன் பிறக்கிறான், ஏனோஸ். அவனுக்கு பிறந்தவன் ஏனோக், இவனுக்கு பிறந்தவன் ஏனோஸ். ஏனோஸ் பிறந்த உடனேயே ஜனங்கள் கர்த்தரை தொழ ஆரம்பித்தார்கள் அப்படின்னு வசனத்துல போடப்பட்டிருக்கிறது. அதாவது ஆலயத்தை கட்டுறாங்க, பலிபீடத்தை கட்டுறாங்க. இவர்களுடைய தலைமுறை தேவனை தொழுது கொள்ள ஆரம்பித்தது. இந்த தலைமுறையில் தான் ஆறாவது தலைமுறையாக வருகிற ஏனோக் என்பவன் முன்னூறு வருடங்களாக தேவனோடு சஞ்சரித்தான், அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான் அப்படின்னு வாசிக்கிறோம். பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு தலைமுறை, ஒரு தலைமுறை அப்படியே ரெண்டு மனைவிகளை கட்டுறது, பட்டணத்தை கட்டுறது, பிசினஸ் பண்றது, கடைசியில் கொலை செய்கிறது. இப்படி ஒரு தலைமுறை வரும்போது ஒரு தலைமுறை மட்டும் கர்த்தரை கர்த்தரை உயர்த்துகிற, கர்த்தரை தொழுகிற ஒரு தலைமுறையாக வருகிறது. அதுக்கு பிறகு நம்ம கீழே பார்க்கும்போது தொள்ளாயிரம் வருடங்களுக்கு மேலாக ஆதாமுக்கு பிறகு ஆறு பேர் உயிர் வாழ்ந்தார்கள் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது வேதாகமத்தில். இந்த ஆறு பேரும் ஒருத்தன் கூட அந்த காயினுடைய சந்ததியில் உள்ளவன் இல்லை, எல்லாருமே இந்த சேத்துடைய சந்ததியை சார்ந்தவர்கள், கர்த்தரை தொழுதுகிறவர்கள். இன்னைக்கு நீங்க கர்த்தரை தொழுவீர்கள், கர்த்தரை மட்டுமே நம்புவீர்கள் அப்படின்னு சொன்னா உங்கள் குடும்பங்கள், உங்கள் கோத்திரங்கள், உங்கள் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா.
பாருங்க, மறுபக்கத்துல சேத்துடைய இந்த தலைமுறைகள் நம்ம வரிசையாக எடுத்து பார்க்கும்போது இந்த அதாவது நோவா ஒன்பதாவது தலைமுறையாக நோவா வருகிறார். இந்த நோவா காலத்துல தான் நூற்றி இருபது வருடங்கள் இவர் பிரசங்கம் பண்ணுகிறார். இன்னைக்கும் இயேசு வருகிறார், கர்த்தர் வருகிறார் அப்படின்னு நாங்கெல்லாம் போற இடங்கள்ல எல்லாம் சொல்லிக்கிட்டே தான் நடக்கிறோம். அநேக பேர் கேட்பாங்க, உங்க இயேசு ஏன் இன்னும் இரண்டாயிரம் வருடமாக வரவில்லை? ஆனா அதுபோலதான் நூற்றி இருபது வருடங்களாக வெள்ளப்பெருக்கு வரும், வெள்ளம் வரும் அப்படின்னு சொல்லி நோவா பிரசங்கம் பண்ணார். ஆனா யாருமே கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அந்த பேழை ஒன்றை செய்கிறார். அந்த பேழையை செய்த அந்த ஆசாரிமார்கள் கூட அந்த பேழைக்குள் அவங்க போகலை. போகாத போது வெறும் எட்டு பேர் தப்பி வைக்கப்பட்டார்கள். அப்ப எட்டு பேர் தப்பி வைக்கப்பட்டவர்கள்ல ஒருத்தர் கூட அந்த காயினுடைய தலைமுறையை சார்ந்தவர்கள் அல்ல, எல்லோருமே சேத்துடைய சந்ததியை சார்ந்தவர்கள். பாருங்க, இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சேத்துடைய சந்ததிகள் மட்டும்தான் தப்பிக்கப்படுகிறது. அந்த மலை மலையில மழை வெள்ளம் வரும்போது அந்த கப்பல் வந்து உயர்ந்து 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 போய் ஒரு மலையில் போய் தங்குகிறது. தங்கும்போது சுற்றிலும் அது உல்லாச யாத்திரை இல்லை, அது டூர் இல்லை, அது என்னன்னா மரண சத்தம், சுற்றிலும் சத்தம் கேட்கிறது. மற்ற ஒவ்வொருத்தராக மரித்து கொண்டே இருக்கிறாங்க. கேட்கிறாங்க நோவாவிடம் கதவை திறக்க. ஆனால் நோவா அல்ல கதவை பூட்டியது, யெகோவா பூட்டினார். யெகோவா பூட்டினால் ஒருவரும் அதை திறக்க முடியாது. பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த காயின் சந்ததி முழுவதுமே அந்த இடத்தில் அழிந்தது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். வெறும் எட்டு பேர் தப்புவிக்கப்பட்டார்கள். அந்த எட்டு பேரும் அராரத் மலையில் தப்புவிக்கப்பட்டார்கள் அப்படின்னுட்டு வேதாகமம் சொல்லுகிறது. இன்று இதை கேட்கக்கூடிய தேவ ஜனங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள், உங்களுக்கு ஒரு அராரத் இருக்கிறது அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாஸ்டருடைய ஒரு சாட்சியை நான் வாசித்தேன். அலைச்சல்கள்னா என்ன அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக எழுதியிருந்தார். எப்படி எழுதியிருந்தார்னா, அவருடைய இரட்டை பிள்ளைகள் பிறந்தது. இவர் பாம்பேக்கு போனார், பெங்களூரை சார்ந்தவர். அப்போ பேங்க போய் இரட்டை பிள்ளைகள் பிறக்கிறது. இந்த இரட்டை பிள்ளைகள் பிறந்த உடனேயே அந்த அம்மா இறந்து போறாங்க, இவருடைய மனைவி. அப்போ அங்கிருந்து ட்ரெயினில் திரும்பவும் பெங்களூர் நோக்கி கிளம்புகிறார். வரும்போது கொஞ்சம் இடம் வரும்போது இரட்டை பிள்ளைகள்ல ஒரு பிள்ளைக்கு நல்ல காய்ச்சல், காய்ச்சல் வந்து கொஞ்ச நேரத்தில் பிள்ளை இறந்து போயிடுச்சு. அப்போ அந்த டிடிஆர்னு சொல்லி அங்கே டாக்டர் வச்சு பரிசோதிக்கும் போது அவங்க சொல்றாங்க பிள்ளை இறந்து போச்சு. அப்போ இனி வீட்டில் இங்கே வந்தாலும் யாரையும் தெரியாது. அப்போ அவங்கள்ட்ட ஒரு ஐடியா கேட்டும்போது டிடிஆர் ஒரு விஷயத்த சொன்னார். அப்படியே காயல் வழியாக ட்ரெயின் கடந்து போகும்போது அந்த ஒரு பிள்ளை இறந்த பிள்ளையை தூக்கி காயலில் வீசிருங்க, இல்லைன்னா ஊருக்கு போனாலும் உங்களுக்கு பயங்கர பிரச்சனைகள் தான் வரும் அப்படின்னு சொல்றாரு. சரி, ஓகே. கா அந்த இடத்துல போகும்போது இவர் ரெண்டு பிள்ளைகளுக்கும் முத்தம் கொடுக்கிறார். முத்தம் கொடுத்து மூடி வைத்து விட்டு அந்த காயல் வந்தவுடனே பிள்ளையை தூக்கி வெளியே வீசிட்டார். வீசும்போது ரெண்டாவது போய் பார்க்கும்போது தான் தெரிகிறது, வீசப்பட்ட குழந்தை இறந்த குழந்தை இல்லை, எந்த குழந்தை? உயிரோடு இருக்கிற குழந்தை தூக்கி வீசப்பட்டது. பாருங்க, அவர் அன்று மனவேதனையில் உலகம் முழுவதுமாக அலைந்து பைத்தியக்காரன் போல தெரிந்தவருக்கு இந்த வேதாகமம் கிதியோன்ஸ் பைபிள் மூலமாக கிடைத்தது. இன்றைக்கும் அந்த ஒரு மனிதன் தேவ ஊழியத்தை ஐந்து ஆறு சர்ச்சுகளை பெங்களூர்ல கட்டி மிகப்பெரிய ஊழியத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அலைச்சல்களை மாற்றுகிற ஒரு தெய்வம் உண்டு. அல்லேலூயா.
பாருங்க, இயேசு புதிய ஏற்பாடில் நாம் வரும்போது இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து ஒரு ஆறு மலைகளுக்கு அவர் போனார் அப்படின்னு நம்ம வேதாகமத்தில் பார்க்க முடியும். முப்பத்தி மூன்றரை வருடம் இந்த உலகத்தில் வாழ்ந்த இயேசு ஹண்ட்ரட் பர்சன்ட் மனிதனாகவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவனாகவும் வாழ்ந்தார். ஆனா ஒரு நாற்பது நாட்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தேவனாகவே இந்த பூமியில் வாழ்ந்தார். அது எப்படின்னா, அவர் உயிர்த்து எழும்பி இந்த பூமியில் ஒரு நாற்பது நாட்களாக சுற்றி திரியும் போது பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து அதிகமாக போன மலை எது அப்படின்னு கேட்டால் ஒலிவ மலை. ஒலிவ மலையில் எதற்காக போனார்? ஊழியம் செய்ய, ஜெபிக்க, போதனை செய்ய, இப்படிப்பட்ட காரியங்கள். மற்ற மலைகளுக்கு கடைசியில் மரணத்திற்கு வரைக்கும் ஒரு மலைக்கு போனார், கோல்கோதா மலை உங்களுக்கு தெரியும். அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து ஜெபிக்க இந்த மலைக்கு போகிறார். எந்த மலை அப்படின்னு கேட்டா ஒலிவ மலை. இந்த ஒலிவ மலை அடிக்கடி இவர் போன இடமாக விளங்குகிறது. பார்த்தீங்கன்னா இந்த ஒலிவ மலையை பற்றி வேதாகமம் முதல் முதலில் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னா ரெண்டு சாமுவேல் பதினைந்து முப்பது வாசிக்க பார்க்கலாம். தாவீது அழுது கொண்டே தன்னுடைய மகனுக்காக அழுது கொண்டே ஓடி போன ஒரு இடம்தான் ஒலிவமலை என்று ஒலிவமலையை பற்றி தொடங்குகிறது. கடைசியில் இயேசு கண்ணீர் விட்டு அழுத ஒரு இடமாக லூக்கா பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பது இந்த ஒலிவமலையை பற்றி சொல்கிறது. எசேக்கியேல், இயேசு கிறிஸ்துவுக்கு அறுநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி இந்த ஒலிவமலையை பற்றி ஒரு விஷயத்தை சொல்றார். ஆலயத்தில் மகிமை இல்லை. காரணம், அங்கிருந்தவங்க எல்லாம் விக்கிரக ஆராதனையிலும் வேசித்தனத்திலும் ஈடுபட்டதுனால அந்த ஆலயத்தில் உள்ள சாலமோன் கட்டிய ஆலயத்தில் உள்ள மகிமை முழுவதும் ஒலிவமலையில் போய் தங்கியது அப்படின்னு எசேக்கியேல் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தில் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட இந்த ஒலிவமலை அப்படின்னு சொன்னா தேவ மகிமை தங்கிய இடம், ராஜாக்களை அள வைத்த இடம். இந்த மூன்று உலகங்களையும் பரலோகம், பாதாளம், பூலோகம் மூன்று உலகத்தையும் படைத்த இயேசுவையும் அள வைத்த ஒரு இடம். இப்படிப்பட்ட இடமாக இருக்கக்கூடிய இந்த ஒலிவ மலையில் இயேசு கிறிஸ்து கடைசியாக போனார். அதன் பக்கத்தில் இருக்கக்கூடிய கெத்சமனே என்று சொல்லப்படக்கூடிய அதன் அடிவாரத்தில். அது ஏன் கெத்சமனே அப்படின்னு சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல ஒலிவ எண்ணெயை பிழிவார்கள். அதில் பிழிந்து சாரெடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்த அந்த கெத்சமனே தோட்டத்தில் மூன்று சுவிசேஷர்கள் இந்த வேதாகமத்தில் அதை குறிச்சிருக்கிறாங்க. யோவான் மட்டும்தான் அதை குறிக்கல. பாத்தீங்கன்னா மூன்று சீசர்கள் மூன்று சீசர்களை கூட்டிக் கொண்டு போகிறார். பக்கத்துல இருந்து ஒரே தூக்கம். பாத்தீங்கன்னா எட்டு பேர் வெளியே இருந்து தூங்குறாங்க, மூன்று பேர் பக்கத்துல இருந்து தூங்குறாங்க. ஒருத்தன் விலை பேசி இயேசுவை விற்பதற்காக போயிட்டான். பாத்தீங்கன்னா பனிரெண்டு சீசர்களும் பனிரெண்டு விதமாக இருக்கும்போது இவ இந்த ஒலிவமலைக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அண்ணாவுடைய வீட்டில் அவங்க இருந்தவங்க ஒருத்தர் கூட தூங்குனாங்கன்னு இல்லை, எல்லாருமே இயேசுவை எப்படி பிடிக்கலாம், எங்க வைத்து அறையலாம், எங்க வைத்து கொலை செய்யலாம், இப்படி திட்டம் போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கும் தூக்கம் வருவது யாருக்கு அப்படின்னு கேட்டா ஒரிஜினல் கிறிஸ்தவர்களுக்கு தான். அல்லேலூயா. நம்ம யாரை பார்த்து படிக்கணும் அப்படின்னு சொன்னா மாற்று மத சகோதரர்களை பார்த்து படிக்கணும். ஒவ்வொருத்தரும் காலையில பாருங்க, ஒவ்வொரு மலைக்கு போகும்போது நாலு மணிக்கு எழும்புறாங்க, குளிக்கிறாங்க, அவங்க போகிறாங்க. காலையில பாத்தீங்கன்னா அந்த இஸ்லாம் சகோதரர்கள் ஆலயங்கள் எல்லாம் போய் பார்த்தா தெரியும், நாலு மணிக்கு அவங்க போயிருந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும். அதாவது தூக்கம் என்பது மனிதனை கெடுத்துவிடும். அந்த காலத்துல நாற்பது வருடங்களாக அலைந்து திரிந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் மன்னாவை கொடுத்தார். எப்படி கொடுத்தார் அப்படின்னு சொன்னா, வீட்டுல கிடந்து தூங்கிட்டு இருந்தா மன்னா கிடைக்காது. காலையில எழும்பணும், பாத்திரத்தை எடுக்கணும், பெட்டி எடுக்கணும், கொண்டு போய் அங்க போய் மன்னா விழுகிற இடத்துல போய் நிக்கணும். மன்னா சும்மா விழுந்து கிடக்காத, மண்ணில் விழுந்து கிடக்கும். அதை எடுத்துக்கிட்டு சுத்தம் பண்ணணும், காய வைக்கணும், இடிக்கணும். இடித்து பிழிந்து அதை பணியாரமாக சுட்டால்தான் தேநீட்ட பணியாரம் போல் இருக்கும். யாராவது ஒருத்தர் நான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு கிடந்து உறங்கிட்டு போறேன் அப்படின்னு நினைச்சான்னா அவன் அன்னைக்கு முழுவதும் பட்டினி தான். அல்லேலூயா. அப்போ தேவ சமூகத்தில் உறங்குகிறவர்கள் முழுவதுமாக பட்டினியை தான் சந்திக்க வேண்டியது வரும். அப்ப இப்படி இந்த சீசர்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் பாருங்க, இயேசுவின் உடலில் இருந்து அந்த வியர்வை வந்து இரத்தமாக மாறியது. அதாவது மூன்று சுவிசேஷங்கள் அந்த சம்பவத்தை குறிப்பிடுறாங்க. ஆனா ஒற்ற ஒரு சுவிசேஷகன் தான், லூக்கா மட்டும்தான் இந்த விஷயத்தை சொல்லுகிறார். இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நான்காவது வசனத்துல தெளிவா சொல்லுகிறார், அவருடைய வியர்வை இரத்தமாக மாறியது. பார்த்தா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பெண் என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணவங்க சொன்னாங்க, என்னுடைய பிள்ளை எப்போ ஸ்கூலுக்கு போனாலும் சரி உடம்பு முழுசும் ரத்தமாக மாறிடுது, வியர்வை இல்லை ரத்தமாக மாறிடுது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னு. அப்போ டாக்டர்கிட்ட போகலையான்னு கேட்டேன். அப்போ டாக்டர்கிட்ட போனாங்களாம். டாக்டர்கிட்ட போன உடனே டாக்டர் சொன்ன பதில் என்னன்னா, அதாவது மன அழுத்தம் வந்தால் சிலருக்கு ப்ரெஷர் இருந்தால் கூடி போகும், சிலருக்கு சுகர் இருந்தால் அதுவும் கூடும், கொழுப்பு கூடுதல் இருந்தால் அட்டாக்கில் கொண்டு விடும். ஆனால் சில லட்சத்தில் சிலருக்கு மட்டும் வியர்வை வந்து ரத்தமாக மாறிடும். அல்லேலூயா. அப்போ உங்க பிள்ளைக்கு மருந்து இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல, இந்த மாதிரி நோய்களுக்கு மருந்துகள் கண்டுபிடிக்கவே படவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை டாக்டர்கள் சொல்றாங்க. பிரதர் நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், இந்த பிரச்சனை இயேசுவுக்கும் இருந்தது. லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு சொல்லுகிறது, அவருடைய வியர்வை ரத்தமாக மாறியது. அந்த வசனத்துல நீங்க கை வைத்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். பாருங்க, ஜெபம் பண்ணாங்க. ரெண்டு மாசம் கழிச்சு, மூன்று மாதம் கழித்து அந்த பெண் எனக்கு திரும்பவும் கால் பண்ணாங்க. சகோதரா உங்கள்கிட்ட வந்து பேசணும். அப்ப என்னன்னு கேட்டேன். அந்த நீங்க சொன்னது மாதிரி அந்த வசனத்துல மூன்று மாதமாக நாங்க கை வைத்து ஜெபம் பண்ணின போது இந்த மூன்று மாதம் தான் எங்களுடைய பிள்ளைக்கு ரத்தமாக உடம்பில் வெளியே வரவே இல்லை. அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, அதாவது இந்த வசனத்தை நம்பினவர்கள் இன்னைக்கு இந்த சபையில அடுத்த வாரமோ அடுத்த அடுத்த மாசமோ எப்ப வேணாலும் சரி பிரசங்கம் பண்ணக்கூடிய வார்த்தை எனக்கு தான் அப்படின்னு சொல்லி வீட்டுல போய் அந்த வசனத்துல நீங்க கை வைத்து ஜெபிப்பீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு. விடுதலை உண்டுன்னு நம்புறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். நல்ல கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அடுத்தது கல்வாரி மலை. வேதாகமத்தில் கல்வாரி மலை அப்படிங்கிற ஒரு மலை இருக்கா? இருக்குதா? எந்த வேதாகமத்தில் எத்தனை முறை நம்ம திருப்பி பார்த்தா நம்ம சொல்லக்கூடிய மலை தான் கல்வாரி மலை. ஆனா கல்வாரி மலைங்கிறது வேதாகமத்துல இல்ல, அது தாமோர் மலையைத்தான் அப்படி குறிப்பிடுகிறோம். வேதாகமத்தில் சொல்லப்படுவது கொல்கொதா அல்லது கபாலஸ்தலம் என்று சொல்லப்படக்கூடிய மலையை தான் நம்ம கல்வாரி மலை அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்றோம். பாருங்க, இயேசுவை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்த உடனேயே பிலாத்து ஒரு ஆஃபர் கொடுக்குறான். என்ன ஆஃபர் அப்படின்னா, கொலையும் கொள்ளையும் சகல வேசிஸ்தனமும் செய்து இன்னைக்கு அதாவது கோர்ட்ல ஒரு ரிமாண்டு கூட கிடைக்காமல் அரெஸ்ட் ஆகி இருக்கிற அந்த மனிதனை அவனை விடுதலை செய்ய வேண்டுமா? அந்த பரபாஸ் என்கிறவனை விடுதலை செய்ய வேண்டுமா? அல்லது எல்லாமே நல்லது, ஒரு பொய் கூட பேசாமல் உலகத்தின் பாவங்களை சுமக்க வந்த ஆட்டுக்குட்டியாகிய இயேசுவை விடுதலை பண்ண வேண்டுமா? ஒரே ஆஃபர் தான், யாரை விடுதலை பண்ணணும்? அதற்கு நேற்று வரைக்கும் ஓசானா பாடின அந்த கூட்டமும் சேர்ந்து சொல்லுகிறது, எங்களுக்கு பரபாஸ் போதும், இந்த கொலைகார பரபாஸ் போதும். இப்ப கொண்டு போறாங்க, கொண்டு போய் சிலுவையில் அறையிறாங்க. ஒரு மாற்று மத சகோதரர் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டார், மூணு ஆணிகளை பிடுங்க முடியாத இயேசு உங்களிடம் எதை பிடுங்குவார் அப்படின்னு கேட்டார். அல்லேலூயா. அப்ப நான் சொன்னேன், அவர் அன்னைக்கு பிடுங்கியிருந்தா இன்னைக்கு நீயும் பிடுங்கப்பட்டிருப்பாய். அல்லேலூயா. அப்போ அவரை இன்னைக்கு நீ பிடுங்கப்படாமல் இந்த பூமியில் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுடைய தெய்வம் அந்த மூன்று ஆணிகளுக்குள்ள அதை பிடுங்காமல் அங்க இருந்ததுனால, ஒரே காரணத்தினால் மட்டும்தான். பாருங்க, ஒரு தாய் கேன்சர் பிள்ளை, எத்தனை வயசுனா ஒன்பது வயது பிள்ளை, சமீபத்தில் நடந்த சம்பவம். ஒன்பது வயசு பிள்ளைக்கு கேன்சர், அவள் மரிக்கும் தருவாயில் ஆயாச்சு. ஆகும்போது தாயிட்ட ஒரு கேள்வி கேட்டா, அம்மா நாம் மரித்தால் எங்கே எழும்புவோம்? நல்ல கேள்வி. தாய்க்கு கேட்ட அதை கேட்ட உடனேயே பிள்ளை எதற்காக கேட்கிறாள்ங்கிற விஷயம் தாய்க்கு தெரிந்து போறது. தாய் இரத்த கண்ணீர் வடித்தாள். வடித்து கொண்டே ஒரு வார்த்தையை சொன்னார், பிள்ளை மக்களே, நீ வந்து தூங்கும் போது சில சமயத்துல சோபா செட்ல கிடந்து தூங்குவா, சில சமயங்கள்ல அந்த டைனிங் டேபிள்ல படுத்து தூங்கிடுவான், சில சமயங்கள்ல காலில் படுத்து நீ தூங்குறது வழக்கம். ஆனால் நீ எழும்பும் போது எப்போதும் பெட்ரூமுக்குள்ள அப்பாவுடைய மேல உன்னுடைய ஒரு காலை தூக்கி போட்டு கொண்டு தானே எழும்புகிறார். அதுபோல அந்த கல்வாரி மலையை நாம நோக்கி பார்த்தா அந்த தேவன் பக்கத்துல அவருடைய மடியில நாம மரித்தாலும் எழும்புவோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்ன அந்த பிள்ளை உடனே சொன்ன வார்த்தை, நான் கல்வாரி மலையை, அல்லேலூயா, கல்வாரி மலையை நான் நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு. இன்னைக்கு இங்க வந்திருக்கிறவங்க அந்த கல்வாரி மலையை நோக்கி பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னா ஒரு விடுதலை உங்க தலைமுறைகளுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு, இங்க வந்திருக்கிற சந்ததிகளுக்கு, சபைகளுக்கு உண்டு அப்படிங்கறத தேவன் தெளிவாக என்று சொல்லுகிறார். அடுத்தது ஒரு மலை. என்ன மலை அப்படின்னு சொன்னா கலிலேய மலை. மத்தேயு இருபத்தி எட்டு பதினாறு சொல்லுகிறது, பதினோரு சீசர்களும் தாங்கள் குறித்த மலைக்கு வந்தார்கள். தாங்கள் குறித்த மலைக்கு, அப்ப வாசித்த நேரம் போயிடும், அதனால அதை சொல்றேன். ஏன் அப்படி குறித்த மலைக்கு வருது? இது எப்ப நடக்கிற சம்பவம் அப்படின்னா, இயேசு உயிர்த்த பிறகு நாற்பது நாள் பூமியில் தங்கியிருந்த போது இயேசு உயிரோடு இருக்கும்போது ஒரு மலையை சொன்னார். அவர் எப்படி சொன்னார் அப்படின்னா, மத்தேயு இருபத்தாறு முப்பத்தி ரெண்டு நீங்க வாசித்தா தெரியும், நான் உயிர்த்த உடனேயே கலிலேயாவுக்கு போவேன். அல்லேலூயா. பாருங்க, அவர் பிறந்த பெத்லகேமுக்கு போவேன் அப்படின்னு அவர் சொல்லல, இல்ல வளர்ந்த நாசரேத்துக்கு போவேன்னு சொல்லல, உயிர்த்த உடனேயே கலிலேயாவுக்கு போவேன் அப்படிங்கிற வார்த்தையை மத்தேயு இருபத்தாறு முப்பத்தி ரெண்டுல இயேசு சொன்னார் உயிரோடு இருக்கும்போது. இப்ப மரித்தார்.
மரித்து உயிரோடு எழும்பின அந்த இயேசு கலிலேயா மலைக்கு அவர் போயிட்டார். பாருங்க, அந்த இடத்துல மகதலேன் மரியாள் இருட்டோட இருட்டா கல்லறை தோட்டத்துக்கு வந்தாங்க, ஒற்றை பெண்ணா. அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு எந்த இருட்டா இருந்தாலும் கல்லறை தோட்டத்துக்கு ஒத்தைக்கு போவேன் அப்படின்னு சொல்றவங்க இருந்தா கைகளை தூக்க பார்க்கலாம். அந்த ராத்திரியில போறாங்க. போகும்போது அந்த இடத்துல இயேசு இல்லை, இயேசு கல்லறைக்குள் இல்லை. அப்ப இயேசு வந்து கல்லறைக்குள்ள இருக்க கேஸ் இல்லை, ரீத்துக்குள்ள இருக்க கேஸ் இல்லை, பெட்டிக்குள்ள இருக்க கேஸ் இல்லை, மண்ணுக்குள்ள இருக்க கேஸ் இல்லை. இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்க அத்தனை கல்லறைகளும் திறந்து கிடக்கும் போது நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசுவுடைய கல்லறை மட்டும்தான் திறந்து கிடக்கிறது. அல்லேலூயா. அப்ப இயேசு இறங்கி சொன்னது போல அவர் கலிலேயாவுக்கு போயிட்டார். போகும்போதே அங்க இருந்த அந்த தூதன் சொல்லிட்டு போனார், நீ கரையில இருந்து என்ன சரி சுவிசேஷம் சொல்லு, வர்றவங்களுக்கெல்லாம் சுவிசேஷம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவர் போகும்போது இந்த அம்மா வந்து பாக்குறாங்க, இயேசு வந்து இல்லை. நேரடியா ரெண்டு பாஸ்டர்மார் அங்க இருக்கிறாங்க. போய் பேதுரு இன்னொருத்தர் யாரு? அல்லேலூயா, யோவான், ரெண்டு பேர்ட்டையுமே விஷயத்தை சொல்றாங்க. அப்ப உடனே ரெண்டு பேருமே கிளம்பி குடு குடு குடுன்னு ரெண்டு பேரும் ஓடுறாங்க. ஓடி வந்தவங்க பாருங்க, அதுல சொல்லப்பட்டிருக்கிறது மற்ற சீசன் முந்தி ஓடினான், முந்தி ஓடி கல்லறை ஏத்தினான். அது யார்? மற்ற சீசன். ரெண்டு பேரும் ஓடுறாங்க. ஓடுறதுல மற்ற சீசன் அப்படின்னு சொல்லப்படுறது வந்து அந்த யோவான், இந்த இந்த சுவிசேஷத்தை எழுதின யோவான். இன்னைக்கு பாருங்க, ஒரு இடத்துல கன்வென்ஷன் பேச போனாலும் சரி, எந்த மெசேஜ் கொடுக்க போனாலும் நான் கேட்கிற வார்த்தை என்னன்னா, முதல்ல என்னுடைய பேர் போடுவீங்களா? இந்த சுவிசேஷத்தை எழுதின இந்த யோவான் எழுதுகிறார், நான் தான் ஓடுனேன்னு எழுதல. என்ன எழுதுகிறார் அப்படின்னு சொன்னா, மற்ற சீசன். அந்த சுவிசேஷம் முழுவதும் அவருடைய பெயரை அவர் குறிப்பிடாமல் மற்ற சீசன் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இன்னைக்கு நாம நம்முடைய பெயர் தான் முன்ன நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால மட்டும்தான் நம்மளோட அழிவுக்கு நேராக போய் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, ரெண்டு சீசர்கள் ஓடுறாங்க. ஒருத்தர் முன்ன போனார், இன்னொருத்தர் பின்னால தான் போனார். ஆனால் முன்ன போன அந்த சீசன் கல்லறைக்குள் பார்த்தார் அப்படின்னு இல்லை, அவர் பார்க்கல. அவர் சும்மா பார்த்துட்டு ஒதுங்கிட்டார், உள்ளே போகல. ஆனால் இதை எடுத்து சாடுகிற பேதுரு கல்லறைக்குள் போனார். இப்ப கல்லறைக்குள் போன போது அங்க என்ன சம்பவம் இருந்தது அப்படின்னா, தலையில் சுற்றப்பட்டிருந்த துணியை இயேசு சுருட்டி மாற்றி வைத்துவிட்டு போயிட்டார். அல்லேலூயா. பாருங்க, இயேசு என்ன செய்தார் அப்படின்னா, ஒழுங்கும் கிரயமுமாக துணியை கூட மரித்த கல்லறைக்குள்ள கூட ஒழுங்கும் கிரயமுமாக துணியை மாற்றி வைத்த ஒரு தெய்வத்தை நம்ம வேதாகமத்துல பார்க்க முடியும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல எத்தனை பேர் ஒழுங்கும் கிரயமுமாக நாம இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ளணும். அல்லேலூயா. பாருங்க, ஒழுங்கும் கிரயமா. இப்ப லாசர், லாசரும் உயிரோடு தான் வந்தான். ஆனா லாசர் வரும்போது துணியை உள்ளே சுருட்டி வைத்து விட்டு வந்தான் அப்படின்னு இல்ல வேதாகமம் சொல்லுகிறது. வேதாகமம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, அவன் அப்படியே வந்தான். ஆனால் இயேசு அப்படி இல்லை, இருந்த துணியை அதில் சுற்றி வைத்து விட்டு வந்தான். ஏன் அப்படி வந்தார் அப்படின்னு சொன்னா, இந்த லாசர் திரும்பவும் அந்த கல்லறைக்குள் நாளை போவான், நாளை மறுநாள் போவான், என்னைக்காவது ஒரு நாள் அந்த கல்லறைக்குள் போவான். ஆனால் நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு கல்லறைக்குள் போகிற கேஸ் இல்லை. அதனால தான் இயேசு வந்து அந்த துணியெல்லாம் ஒழுங்கு கிரயமாக. இன்னைக்கு நீங்க யாரெல்லாம் ஒழுங்கும் கிரயமாக ஆலயத்துல இருந்தாலும் சரி, வேற உங்க வீடுகள்ல இருந்தாலும் சரி, பக்கத்து தெருவுல இருந்தாலும் சரி, ஒழுங்கும் கிரயமுமாக நீங்கள் பரிமாறுவீங்க அப்படின்னு சொன்னா, உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தில் ஆசீர்வாதங்களால் தாங்குகிற ஒரு கர்த்தர் உண்டு.
பாருங்க, அந்த ரெண்டு பாஸ்டர்மார் வந்தாங்க, வந்தவங்க அப்படியே திரும்ப ஓடி போயிட்டாங்க, அவங்க இருக்க இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் மகதலேன் மரியாள் மட்டும் அதிலிருந்து திரும்பவும் அழுகிறாள்னு பார்க்கிறோம். திரும்பவும் அழுகிறவர்களுக்கு என்னைக்கும் ஒரு விடுதலை உண்டு. அல்லேலூயா. தேவ சந்நிதியில் இன்னைக்கு அழுவதற்கு உங்களுக்கு கிருபை இருந்தா நீங்க அழுதிங்க அப்படின்னு சொன்னா ஆலயத்தில் அழுறவங்க வீட்டுல போய் அழ வேண்டியது வராது. ஆமென். அன்னாள் ஆலயத்தில் அழுதாள்னு பார்க்கிறோம். அன்னாள் அழுதாள் அப்படின்னு சொன்னா அதை பார்த்த பாஸ்டர் பரிகாசம் பண்ணார், நீ நல்லா தண்ணியை போட்டுட்டு இருந்து அழுறா போத தெளிந்தவரை என்கிட்ட பேசிட்டார். கடைசியில நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த சாமுவேலுக்கு அந்த அன்னாளுக்கு பிறந்த பிள்ளையின் பெயர் இந்த வேதாகமம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பாஸ்டருக்கு பிள்ளையுடைய பெயர் வெறும் ரெண்டு பேப்பரோட முடிந்து போகிறது. அல்லேலூயா. சரித்திரங்களை திருத்தி எழுதுகிற ஒரு கர்த்தர் உண்டு. இன்னைக்கு நீங்க அழுதீங்க அப்படின்னு சொன்னா தேவ சமூகத்தில் நீங்கள் உயர்ந்து நிற்பீர்கள். அல்லேலூயா. பாருங்க, இந்த பெண் ஒற்றைக்கு நின்று அந்த இடத்தை திரும்பவும் அழுறா. அழும்போது திரும்பவும் கல்லறைக்குள் போய் பார்க்கிறாள். பார்க்கும்போது அங்கே ரெண்டு பேரை பார்க்கிறாள், இரண்டு தூதர்கள். ஒருவன் தலைமாட்டிலும் இன்னொருவன் கால் மாட்டிலும் அமர்ந்திருந்தான் அப்படின்னு வேதாகமம் சொல்லுகிறது. பாருங்க, வேதாகமத்திலேயே எங்க புரட்டி பார்த்தாலும் சரி, ஒரு பெண் இரண்டு தூதர்களை பார்த்த சம்பவம் இது ஒண்ணுதான். அவள் அழுதவள் அந்த இடத்திலேயே அவள் பார்க்கிறாள். அல்லேலூயா. பாருங்க, இப்படிப்பட்ட சம்பவம் அந்த இடத்துல பார்க்கிற ரெண்டு தூதர்களை என்னைக்கு நீங்க தேவ சந்நிதியில அழுவீங்க அப்படின்னா பரலோகத்தை காட்டுகிற ஒரு தெய்வம் உண்டு. இன்னைக்கு பரலோகத்தை பார்க்க உங்களால் முடியும். அப்ப இவன் பார்த்துட்டு எல்லாமே பார்த்துட்டு திரும்பவும் போய் சொல்றா. சொன்ன உடனேயே சீசர்களுக்கு ஞாபகம் வருது, இயேசு கலிலேயா மலையில வைத்துதான் நம்மளை பார்ப்பேன்னு சொன்னார், அதனால நாம என்ன செய்யலாம், கலிலேயாவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கலிலேயா மலைக்கு ஓடுறாங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் நாற்பது நாட்கள் முழுவதும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெய்வனாக உயிர்த்த பிறகு வாழ்ந்த பிறகு மொத்தம் பதினோரு இடங்களில் அவர் மற்றவர்களுக்கு தரிசனமானார். எத்தனை இடங்கள்ல? பதினோரு இடங்களில் அவர் தரிசனமானார். அதில் எட்டாவது தரிசனம் தான் இந்த கலிலேயா மனிதனில் வைத்து இவர்களுக்கு தரிசனம் கொடுத்தது. அப்போதான் பார்த்தீங்கன்னா இவங்க போறாங்க, அந்த இடத்துல வச்சு தான் இயேசு சொல்லுகிறார், இந்த உலகம் முழுவதும் என்னுடைய கையில் தரப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அது வரைக்கும் இயேசு என்ன சொல்லி கொண்டிருந்தார் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனிடத்தில் எனக்கு ஒன்றுமில்லை. பிசாசு இயேசுவை சோதிக்கும் போது கூட அவன் சொன்ன வார்த்தை, இந்த உலகம் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நீ வணங்கினால் இதை தருவேன். முழுவதுமாக சாத்தானுடைய கையில் இருந்த இந்த உலகம் முழுவதையும் எப்போது இயேசு அந்த சிலுவையில் மரித்து உயிர் தெழுந்தாரோ அப்பொழுதுதான் முத முதல்ல இயேசு சொல்கிறார், இந்த உலகத்தின் சகலமும் என்னுடைய கையில் தரப்படுகிறது. அல்லேலூயா. அதாவது கைமாறிய ஒரு இடம், இயேசு இயேசுவுடைய கரத்தில் இந்த உலகம் முழுவதும் கை மாறிய ஒரு இடமாக இந்த கலிலேயா மலை அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அப்போ ஏன் இயேசு கலிலேயா மலைக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்றார்? இதுவரைக்கும் வேதா அவர் வந்து பிறந்த இடம் பெத்லகேம், அவர் வளர்ந்த இடம் நாசரேத். ஆனால் இவர் சொல்லுகிற வார்த்தை, நான் மரித்த உடனேயே கலிலேயாவுக்கு போவேன். ஏன் கலிலேயாவுக்கு அவர் போகிறார் அப்படின்னு சொன்னா, இயேசு இயேசுடைய பிரசங்கத்தை கேட்பவர்கள் அவர்கள் மட்டும்தான், கலிலேயாவில் உள்ளவங்க. அதனால தான் பன்னிரண்டு சீசர்களில் பதினோரு சீசர்கள் கலிலேயாவை சார்ந்தவர்கள். ஒரு சீசன் மட்டும்தான், இந்த யூதாஸ் மட்டும்தான். யூதாஸ் இஸ்காரியோத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஊர், அந்த ஊர் யூதேயா, இயேசு பிறந்த ஊர் பக்கத்தில் உள்ள ஒரு ஊர். அதனால தான் அவனை அங்கிருந்து எடுத்தார். அவன் ஒருத்தனும் தான் யூதேயாவிலிருந்து வந்தவன். மூன்று ஸ்டேட்டுகள் உண்டு, கலிலேயா, யூதேயா, சமாரியா. ஆனா இயேசு சீசர்களை எடுத்தது ஒரே ஸ்டேட்ல இருந்தான். அத்தனை பேருமே கலிலேயாக்காரர்கள். ஏன்னு சொன்னா அவ்வளவு கடப்புறத்து ஜனங்கள், மீனவ ஜனங்கள். இயேசு கிறிஸ்து என்ன போதித்தாலும் சரி அவங்க சரியா கேட்பாங்க, அவர்கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டாங்க. பாருங்க, தோமா கூட இந்தியாவுக்கு வந்தவர் கடல் புறங்கள்ல தான் அவர் என்ன செய்தார்னா ஊழியத்தை செய்தார். அந்த மாதிரி கடப்புற ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்பாங்க. அதனாலதான் ஜெப ஆலயங்களில் இயேசு பிரசங்கித்தார் அப்படின்னா கலிலேய ஜெப ஆலயங்கள் மட்டும்தான். ஆலயத்துக்கும் ஜெப ஆலயத்துக்கும் வித்தியாசம் உண்டு. ஜெப ஆலயம் என்பது எருசலேமில் இருந்த ஒரே ஆலயம் மட்டும்தான். ஆனா ஜெப ஆலயங்கள் வேதாகமத்தில் இயேசு போய் பிரசங்கித்த இடங்கள் எல்லாம் கலிலேயாவை சார்ந்தவர்கள் தான் அதிகம். பாருங்க, அநேக சீசர்களை அங்கிருந்து தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா இயேசுடைய அவரை வரவழைத்து அவருடைய பேச்சை கேட்பவங்க இவங்க. பார்த்தா இப்ப யூதேயா பிரதேசத்துக்கு போனா உடனே இவரை மலையிலிருந்து தள்ள பார்ப்பாங்க, இல்லைன்னா கல் எடுத்து எறிய பார்ப்பாங்க. அந்த கடைசி காலம் அவர் சிலுவையில் அறைவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக அந்த சமாரியா ஸ்டேட்டுக்குள்ள போகலான்னு ஆசைப்பட்டார். ஆனா அவங்க உள்ள ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால தான் சீசர்கள் சொன்னாங்க, சமாரியா பட்டணத்தை வானத்திலிருந்து தீயிறக்கி நாங்கள் அழிக்கட்டுமா ஆண்டவரே. இப்ப பாருங்க, இந்த மூன்று ஸ்டேட்டுகள்ல ரெண்டு ஸ்டேட்டுகள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத இடமாக இருந்த போதும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற இந்த கலிலேயா, இயேசு கிறிஸ்து மரணப்பட்ட பிறகு கூட இந்த கலிலேயாவை அவர் மறக்கவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்ப பாருங்க, இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்களை நம்ம வைத்து பார்க்கும்போது இயேசு நம்மை மறக்காதவராக, நம்மளோட கூட இருப்பவராக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நாம் பழையதை மறக்கக்கூடாது. என்ன ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். அந்த கலிலேயா மலையில் வைத்து இன்னொரு சம்பவம் கூட நடக்கிறது. அது கடைசி பதினொன்றாவது இரண்டாவது முறை கலிலேயா அந்த அந்த மலையில் வைத்து நடக்கக்கூடிய ஒலிவ மலை, ஒலிவ மலையில் வைத்து நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் மட்டும். எல்லா சீசர்களும் அங்கிருந்த கலிலேயர்கள் எல்லோருமே அங்க வந்து நிற்கிறாங்க. இயேசு வந்து நிற்கிறார் ஒலிவ மலையில. ஒலிவ மலையிலிருந்து இயேசு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். எடுத்துக்கொள்ளப்படும் போது அங்கு நின்ற ரெண்டு பேர் சொன்னாங்க, கலிலேய மனிதர்களே, நீங்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருப்பது ஏன்? இயேசு எப்படி மேகத்தில் போனாரோ அதுபோல திரும்ப வருவார் அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும்போது ஒரே ஒரு தூதன் தான் மூன்று இடங்களில் சொல்லி நடந்தான், இயேசு வருகிறார், பூமிக்கு வருகிறார், பூமிக்கு வருகிறார். ஆனால் இயேசு பரமேறி போன போது ரெண்டு தூதர்கள் சொன்னாங்க, இயேசு இந்த பூமிக்கு திரும்பவும் வருவார். அல்லேலூயா. அப்போ ஒரு தூதன் சொன்ன காரியம் சரியாக ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக நடந்து முடிந்தது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ரெண்டு தூதர் ரெண்டு தூதர்கள் சொன்ன காரியம் நிச்சயமாக நடக்கும். அதனால அந்த தேவன் அந்த தேவன் வரக்கூடிய காலத்தில் நாம அவருக்காக ஆயத்தமாக இருக்கணும். சில பேர் பாவங்கள்ல இருக்கலாம், சாபங்கள்ல இருக்கலாம். பாவங்கள் இப்போ ரெண்டு ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு அதாவது திட்டிவிளை பக்கத்துல ஒரு சர்ச்சில் நான் பிரசங்கம் பண்ணேன். பிரசங்கம் பண்ணிட்டு வெளியே வரும்போது ஒருத்தர் வந்தார். வந்துன்னுட்டு அழுதார். அப்போ பார்த்தா நல்ல டீசெண்டான ஆள். ஏன் நீங்க அழுறீங்க அப்படின்னு கேட்டபோது, எனக்கு மூன்று பிள்ளைகள் இருக்காங்க, ஒருத்தர் இங்கிலாந்துல இருக்கார், ஒருத்தர் அமெரிக்கால இருக்கார், இன்னொருத்தர் வேற ஒரு நாட்டை சொன்னார். அவ்வளவு நல்லா இருக்கிறாங்க, ஆனா நான் சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ ஏன் சார் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டபோது, என்னுடைய தகப்பனார் தகப்பனார் வந்து கேரளா பக்கத்துல மூணார் என்ற பகுதியில எஸ்டேட்ல சூப்பரண்டாக இருந்தார். அப்போ அந்த இடத்துல பழங்குடி மக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. பழங்குடி மக்களை அப்போ இந்த எஸ்டே எஸ்டேட் ஓனர் சொன்னார், பழங்குடி மக்கள் முழுவதையும் நீங்க என்ன செய்யணும், காலி பண்ணிடணும், என்னமங்க இவங்க இருக்கக்கூடாது நம்ம எஸ்டேட்ல அப்படின்னு. அப்போ இவர் போய் முதல்ல ரெண்டு நாள்ல வார்னிங் கொடுத்தார், நீங்க இதை விட்டு காலி பண்ணிட்டு குடிசைகளை எடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி இவருடைய அப்பா வார்னிங் கொடுத்தவர் அவங்க போகலை. அப்போ ஒரு நாள் வந்து வீடுகளில் இருக்கிறதெல்லாம் அடிச்சு நொறுக்கினார். எல்லாம் நொறுக்கிட்டு ஒரு வீட்டுக்குள்ள கஞ்சி பாத்திரம் கஞ்சி பாத்திரம் அடுப்புல வச்சு வெந்துக்கிட்டே இருக்கு. வெந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு பாட்டி மட்டும் இருக்கிறாங்க, அவளுடைய பேத்தியும் இருக்கிற, அம்மா இல்லை. அப்போ அந்த பாட்டிகிட்ட போய் சொல்றாரு, எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் இவங்க நாங்கள் கிளம்ப முடியாது, பசியா இருக்கு, ரெண்டு நாள் ஆச்சு சாப்பிட்டு இந்த கஞ்சியை மட்டும் ஆக்கி நாங்கள் குடிச்சிட்டு வெளியே போயிடலாம்னு சொன்ன உடனே காலை மடக்கி ஒரே அடி கஞ்சி பாத்திரத்தில் அப்படியே தெறித்து போய் விழுந்தது. அவங்களுக்கு கஞ்சி கூட குடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை இவர் தள்ளினார். அப்போ ஒரு வார்த்தை மட்டும் அந்த பாட்டி சொன்னது என்னன்னா, நாங்க எப்படி இந்த சாப்பாட்டுக்காக பிச்சை எடுக்கிறோமோ அதுபோல உன் தலைமுறைகள் சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கக்கூடிய நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போயிட்டு எங்க போனாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு அந்த சகோதரர் என்கிட்ட பார்த்து சொல்றாரு, எங்க அப்பா செய்த அந்த பாவம் இன்னைக்கு வருஷ கணக்கில் நான் பிச்சை எடுத்து பிழைத்துக் கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. பாருங்க, இப்படி சாபங்கள், தலைமுறை சாபங்கள் இன்னைக்கு இருந்து கொண்டிருந்தாலும், ஆனால் நாங்கள் சொல்லுகிற ஒரே விஷயம், நீங்கள் கல்வாரியை மட்டும் நோக்கி பார்ப்பீர்களானால் உங்களுடைய சாபங்கள், உங்களுடைய சிறையிருப்புகள், இங்கு வந்திருக்கக்கூடிய வேதனைகள், துக்கங்கள், பாடுகள் எல்லாமே மாறி போகும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல தேவன் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.